வணக்கம் நட்புகளே, இது ஜில்லுனு ஒரு காதல் கதையின் மூன்றாம் பகுதி. ரேகாவுக்கு அடிக்கடி தூக்கத்தில் கனவுகள் அதிகமாக வந்து கொண்டே இருந்தது. இது நோயா இல்லை மனக்குழப்பமா என்று அறியாமல் தனது தோழியான மனத்தத்துவ நிபுணருமான ரம்யாவிடம் இதை பற்றி விவாதிக்க சென்றாள் ரேகா. தனது கனவில் கருப்பு சட்டை அணிந்த ஒரு இளைஞன் வருவதாகவும், அவன் என்னை ஆபத்திலிருந்து காப்பதாகவும், அவனுடைய நெற்றியில் ஒரு மச்சம் இருப்பதாகவும், அந்த மச்சத்தின் உள்புறமாக ஒரு ஓவியம் வரையப்பட்டிருப்பது போலவும், நான் அவன் முகத்திற்கு மிக அருகில் இருக்கிறேன், ஆனாலும் அவன் முகத்தை நான் முழுமையாக காண முடியவில்லை. இவைகளே எனது கனவில் அடிக்கடி வருவதாக ரம்யாவிடம் கூறினாள். அவனை காண வேண்டும் என்ற ஆவலும், அவன் யார் என்று தேடுதலும், இனம் புரியாத அவன் மீது ஒரு காதலும் ஏற்படுகிறது ரேகாவிற்கு. இதற்கு காரணம் என்னவென்று நான் அறியவில்லை, நீயே எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மனத்தத்துவ நிபுணரான தனது தோழியிடம் கூறினாள் ரேகா. நிலைமையை புரிந்து கொண்ட ரம்யா, கவலைப்படாதே ரேகா, விரைவில் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிட்டும் என்று கூறி அவள் மனதை தேற்றினாள். சரி ரேகா, உனக்கு இந்த கனவு எப்போது இருந்து வருகிறது என்று கேட்க, அதற்கு ரேகா, சமீபத்தில் நடந்த விபத்திற்கு பின் தான் எனக்கு இவ்வாறு கனவுகள் வருகிறது என்று கூறினாள். ரம்யா ரேகாவை பார்த்து, நீ விபத்திற்குள்ளானதும் உன்னை காப்பாற்றியது யார்? அருகில் அப்போது இருந்தது யார்? எவ்வாறு காப்பாற்றப்பட்டாய் என்று கேட்டாள். அதற்கு ரேகா, எனக்கு தெரியவில்லை என்று பதில் கூறினாள். அந்த கணமே ரம்யா ரேகா இருந்த மருத்துவமனை தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அவளுக்கு மருத்துவம் செய்த மருத்துவர் தொலைபேசி எண்ணை வாங்கி அவரிடம் ரேகாவை பற்றியும் அவளை காப்பாற்றி கொண்டு வந்த இளைஞனை பற்றி விசாரித்தாள். மேலும் அவன் எந்த நிற சட்டை அணிந்திருந்தான் என்றும் அவன் அடையாளங்கள் என்னவென்றும் அனைத்து விஷயங்களையும் ரம்யா ரேகாவுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவரிடம் கேட்டு சேகரிக்கத் தொடங்கினாள். மருத்துவர் அவளை கொண்டு வந்து சேர்த்த இளைஞன் கருப்பு நிற சட்டை அணிந்திருந்தார் என்று சொன்ன மாத்திரத்திலேயே ரம்யா கனவுக்கான காரணத்தை புரிந்து கொண்டாள். சூழலை புரிந்த ரம்யா ரேகாவிடம் நடந்த விபத்து பற்றி மருத்துவர் சொன்ன விதமாக எடுத்து கூறினாள். அந்த விபத்தில் உன்னை காப்பாற்ற வந்த ஒரு இளைஞனே கருப்பு நிற சட்டை அணிந்தவனாக உன் உடம்பில் இருந்த கண்ணாடி துண்டுகளையும் இரும்பு துண்டுகளையும் நீக்கி உள்ளான். அப்பொழுதுதான் அவனுடைய முகத்தையும் அவன் நெற்றியில் உள்ள மச்சத்தையும் மிக நெருக்கமாக பார்த்திருக்கிறாய். அந்த மச்சத்தில் உள்ள ஓவியத்தையும் நீ கண்டது கனவல்ல, உண்மைதான். அவன் உன் ஆழ்மனதில் பதிந்து விட்டான். அப்போது நீ மயக்க நிலையில் இருந்ததால் தெளிவான பிம்பம் பதியப்படாத ஆழ்மனம் தெளிவான பிம்பத்தை தன்னுள் பதிப்பிக்க உன்னை தூங்க விடாமல் செய்கிறது ரேகா என்ற ரம்யா. இதற்கு ஒரே வழிதான் உண்டு. நீ உண்மையாகவே அவனை தேடி கண்டுபிடித்து விட வேண்டும். அப்போதுதான் உன் ஆழ்மனம் திருப்தி அடையும், நீயும் நிம்மதியாக தூங்க முடியும். ரேகா ரம்யாவை கட்டி அணைத்து நன்றி தெரிவித்து அவனை தேடும் நோக்கமுடையவளாக அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றாள்.
தன் கனவில் வரும் இளைஞன் விபத்தில் தன்னை காப்பாற்றிய போது அவனை பார்த்த பதிவுகள் உண்மையென்றும் அறிந்த பின் அதீத காதல் கொண்டவளாக அவனை தேட ஆரம்பித்தாள். தனக்கானவன் பிறந்துவிட்டான் என்று அவனை தேடி கண்டடைவதையே இலக்காக கொண்டாள். காதல், திருமணம் இவற்றில் பற்றில்லாமல் இருந்த ரேகாவுக்கு இது புது அனுபவமாக இருந்தது. அவளால் நிறுவன பணிகளை திறம்பட செயல்படுத்த முடியவில்லை. நிறுவனத்தின் பொறுப்புகளை செயலாளர் மதியிடம் கவனித்துக் கொள்ளும்படி ஒப்படைத்துவிட்டு சிறிது காலம்தான் ஓய்வு எடுக்கப் போவதாக கூறி அவனை தேடி சென்று விட்டாள். முதல் வேலையாக அவள் இருந்த மருத்துவமனைக்கு சென்று அவன் வழங்கிய விலாசத்தை கைப்பற்றி மருத்துவர் சொன்ன அடையாளங்களையும் குறிப்பாக வைத்துக்கொண்டு அவனை தேடிச் சென்றாள். அங்கு கணேசன் என்று யாரும் இல்லை. அது தவறான விலாசம் என்று புரிந்து பின் மிகுந்த மன வருத்தம் உற்றாள். அவள் தேடுதலில் முன்னேற்றமில்லை. நிறுவனப் பணியில் முழுமனதாக ஈடுபடவும் முடியவில்லை. நிறுவனத்திற்கு அதிக இடைவெளி விட்டு வரத் தொடங்கினாள். சிவா ஒப்பந்த பணியை கச்சிதமாக செய்து கொண்டு நல்ல வருமானம் ஈட்டி அவனது வாழ்க்கை வறுமை இல்லாமல் சந்தோஷமாக நகர்ந்தபடி இருந்தது. ஓய்வு நேரங்களில் செயலாளர் மதி சிவாவிடம் வந்து பேசுவதும் பிற தொழிலாளர்களும் சிவாவிடம் வந்து நட்பாக பழகுவதுமாக நாட்கள் கழிந்து கொண்டிருந்தது. சிவா தனது ஒப்பந்த பணிக்கு பணியமர்த்திய பணியாளர்களுக்கு நிறுவனத்தில் தொழிலாளருக்கு வழங்கும் கூலி தொகையை விட அதிக கூலி கொடுத்தான். இது நிறுவனம் முழுவதும் பேசும் பொருளாக ஆனது. சிவாவின் மீது உள்ள பிரியத்தால் மதி இதை கண்டுகொள்ளவில்லை. சிறிது நாளிலேயே இது ரேகாவின் காதிற்கு எட்டியது. ரேகா மதியிடம், சிவாவை நான் பார்க்க வேண்டும், எனது அறைக்கு அவரை அழைத்து வாருங்கள் என்று கூறினாள். சிவா மீது விருப்பம் கொண்ட மதி, சொல்லுங்க மேடம், என்ன விஷயம் என்று கேட்க, அதற்கு ரேகா, நம் நிறுவனத்தின் தொழிலாளர்களுக்கு வழங்கும் கூலியை விட அதிக கூலி சிவா வழங்குவதால் அது நம் நிறுவனத்திற்கு கெட்ட பெயரையும் தொழிலாளர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது மதி. ஒன்று சிவா ஒப்பந்த பணியை ரத்து செய்து வெளியேற்றப்பட வேண்டும், இல்லை கூலியை குறைத்து வழங்க வேண்டும். அதற்கு மதி, சரிங்க மேடம், அதை நானே அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறேன் என்று கூறி மதி சிவாவை சந்தித்து எடுத்து கூறச் சென்றாள். ஒப்பந்த பணி ஒப்பந்தபடி எனது தொழிலாளருக்கு நானே கூலியை நிர்ணயிப்பேன், அதில் நிறுவனம் தலையிட முடியாது என்று மறுத்துவிட்டான். மதியோ சிவாவினிடத்தில், ரேகா ஒப்பந்த பணியை ரத்து செய்து விடுவார் என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் சிவா அதை கேட்கவே இல்லை. காரணம், சிவா தன் தொழிலாளர்களின் சூழ்நிலையை அறிந்தவன்தான். மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதாது, தன்னை சுற்றி இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தனது லாபத்தை மற்றவருக்கு பகிர்ந்து வழங்கும் எண்ணம் உடையவனாக இருந்ததால் அதில் யார் தலையிட்டாலும் அவன் கேட்கும் மனநிலையில் இல்லை.
சிவாவின் மறுப்பு ரேகாவிற்கு தெரியவர ஒப்பந்த பணியை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தாள். ஆனால் ரேகா எதிர்பாராத விதமாக தொழிலாளர்கள் சிவாவுக்கு ஆதரவாக போராட்டத்தில் இறங்கினர். மதியும் சிவாவுக்கு ஆதரவாக ரேகாவிடம் பேச முதல் முறையாக தனது முடிவில் தொழிலாளர் மற்றும் செயலாளர் மதி அவர்களின் எதிர்ப்பை கண்டால் ரேகா, சரி, இப்போது சிவா ஒப்பந்த பணியை ரத்து செய்தால் தமக்கு தவறான பெயர் வந்துவிடும் என்று எண்ணி அந்த எண்ணத்தை தற்சமயம் கைவிட்டாள். முதல் முறையாக ரேகா ஒரு தொழிலாளர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் தன் முடிவிலிருந்து பின்வாங்கிய விஷயம் காட்டுத்தீயாக பரவியது. யார் அந்த சிவா என்று பிற நிறுவனங்களும் கேட்கும் வண்ணம் சிவாவின் புகழ் பரவ ரேகாவிற்கு எரிச்சலை கிளப்பியது. சிவா ஓய்வு நேரங்களில் கதை எழுதக்கூடியவனாக இருந்தான். எழுதிய கதையை நிறுவன செயலாளரான மதியிடம், தனது தோழர்களிடம், தனது சக தொழிலாளர்களிடம் கொடுத்து அதை படித்து அது எவ்வாறு இருக்கிறது என்று கருத்து கேட்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். மதிக்கு எவ்வளவு பணி இருந்தாலும் சிவாவின் கதையை படிக்காமல் ஒரு நாளும் தூங்கியதில்லை. அவன் மீது மனதில் காதல் கொண்ட மதி அவனிடம் அதை நிறுவனத்தில் வருட வருடம் நடக்கக்கூடிய புது அறிமுகத் திட்ட கூட்டம் அவ்வாண்டு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் சிவாவும் கலந்து கொள்ள பரிந்துரைக்கப்பட்டது. ரேகாவிற்கு சிவா மீது கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் ஒப்புக்கொண்டாள். ரேகா தனது திட்டத்தை கூட்டத்தில் சொல்வதற்கு முன் தனது செயலாளர் மதியிடம் தெரிவிப்பது வழக்கம். புது அறிமுகத் திட்ட கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள கூட்டம் துவங்கியது. வழக்கமாக நடப்பது என்னவென்றால், ரேகாவை தவிர அங்கு யாரும் எந்த கருத்தும் சொல்ல இயலாது. ரேகா எடுக்கும் முடிவை தலையாட்டி வருவதே ஒவ்வொரு வருட கூட்டத்தின் நிலை. அதில் முதல் முறையாக சிவா எழுந்து தனது கோரிக்கைகளையும் நிறுவன சம்பந்தமான புது திட்டங்களையும் எடுத்துக் கூறலானான். அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தாலும் இது ரேகா எதிர்பார்த்ததாகவே இருந்தது. அவன் சொல்லிய திட்டங்களும் ரேகா எழுதி வைத்த திட்டங்களும் கிட்டத்தட்ட ஒன்றாகவே இருந்தது என்பதை மதி அறிந்து கொண்டாள். ஆனால் சிவா கூறியது ரேகா வகுத்த திட்டத்தை ஒத்திருந்தது என்றாலும் கூட அதை சிவா சொன்னபடியால் அந்த திட்டம் முழுவதையும் ரத்து செய்தாள் ரேகா. புதிதாக வந்த அனுபவம் இல்லாத சிவாவிற்கு நிறுவனத்தை பற்றியோ தொழிலாளர்கள் பற்றியோ என்ன தெரியும் என்று அவமானப்படும்படி பேசினாள். கூட்டம் முடிந்த பிறகு மதி சிவாவிடம், கூட்டத்தில் ரேகா மட்டுமே முடிவு எடுக்கக்கூடிய வல்லமை உடையவராக இருப்பார். நாம் அமர்ந்து எழுந்து வந்து விட வேண்டியதுதான் என்றான். அதற்கு சிவா, இதை முன்பே தெரிவித்திருந்தால் நானும் அமைதியாக இருந்திருப்பேன் என்று மதியிடம் கூறி வருத்தப்பட்டான். நான் தான் உங்களிடம் கூறாமல் தவறு செய்துவிட்டேன் என்று மதியும் வருத்தம் கொண்டாள். ஒருபுறம் இவ்வாறு இருக்க ரேகா தனது அதிகாரத்தால் கணேசன் என்று பேருடைய இளைஞர்களின் வாக்காளர் அட்டைகளின் புகைப்படங்கள் அனைத்தையும் சேகரித்து தனக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவரிடம் சென்று அதை காண்பித்து அடையாளம் காட்டும்படி கேட்கிறாள். மருத்துவர் ரேகாவிற்கு உதவி செய்யும் பொருட்டு அனைத்து புகைப்படங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து இதில் அவன் இல்லை என்று கூறிவிடுகிறார். அவன் எவ்வாறு கிடைப்பான்? அவன் கொடுத்த போலி பெயரை அல்லவா இவள் தேடிக்கொண்டிருக்கிறாள்.
இருப்பினும் ரேகா முயற்சியை விடுவதாக இல்லை. சம்பவத்தன்று ரோட்டில் உள்ள சிசிடிவி வீடியோ பதிவுகளை சேகரித்து பார்த்தபொழுது கடும் மழையின் காரணத்தால் சிவாவின் உருவம் அதில் தெளிவாக தெரியவில்லை. மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி கேமராவும் நமது அப்போலோ மருத்துவமனை சிசிடிவி கேமரா போல் தக்க சமயத்தில் வேலை செய்யவில்லை. தன் கனவில் வரும் மாய பிம்பத்திற்கு வடிவம் கொடுக்க வேண்டும் என்று ரேகா ஒவ்வொரு நாளும் அவனை தேடும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தாள். தேடுதலில் முன்னேற்றம் இல்லாவிட்டாலும் அவளது முயற்சி குறையவில்லை. என்றாவது ஒரு நாள் அவனை கண்டே தீருவோன் என்று மன உறுதியுடன் இருந்தாள். இதற்கிடையில் நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளி ராமன் என்பவனின் 8 வயதுடைய மகனுக்கு இதயத்தில் ஓட்டை இருப்பதாகவும் அதை சரி செய்வதற்கு 5 லட்சம் வரை செலவாகும் என்று மருத்துவமனையில் கூறியதால் தொழிலாளி ராமன் செயலாளர் மதியை சந்தித்து தனது சூழ்நிலையை எடுத்து கூறினான். மதி ராமனிடம், கவலைப்படாதீங்க ராமா, ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 3 லட்சம் வரை வைப்பு நிதி உள்ளது. நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேல் கொண்டு 2 லட்ச ரூபாயை நீங்கள் வெளியில் புரட்டிக் கொள்ளுங்கள் என்றாள். தொழிலாளி ராமன் வசதி இல்லாத காரணத்தாலும் அடமானம் வைக்க பொருள் இல்லாத காரணத்தினாலும் அந்த 2 லட்ச ரூபாய் புரட்டுவதற்கு மிகவும் சிரமப்பட்டான். இறுதி வரை பணம் திரட்ட முடியவில்லை. அதி இராமனின் மகனாகிய 8 வயது சிறுவன் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையின் தலைமை மருத்துவரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு முழு விவரத்தையும் விசாரித்துக் கொண்டாள். சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு மருத்துவர் 5 லட்சம் வரை செலவாகும் என்று மதியிடம் கூறினார். இந்த சூழ்நிலையில் ரேகா மதியிடம், யாருக்கு வைப்பு நிதி கொடுத்திருக்கீங்க, என்ன விஷயம், பணியை விட்டு நின்று விட்டாரா என்று கேட்க, அதற்கு மதி, இல்ல மேடம், ராமன் என்னும் தொழிலாளி மகனுக்கு இருதயத்தில் பிரச்சனை உள்ளதாகவும் அதை சரி செய்வதற்கு 5 லட்ச ரூபாய் தேவைப்படும் என்று சொன்னார். அதற்கு உதவும் பட்சத்தில்தான் அதை நான் எடுத்துக் கொடுத்தேன் மேடம். ஓகே மதி, நீங்க அதை பத்தி மருத்துவமனையில் விசாரித்தீர்களா? ஆம் மேடம், நான் மருத்துவமனையின் தலைமை மருத்துவரிடம் தொடர்பு கொண்டு பேசினேன். இவ்வாறு ரேகாவும் மதியும் பேசிக் கொண்டிருக்க வெளியிலிருந்து வந்த பியூன் ரேகாவினிடத்தில், மேடம், உங்களை ராமன் ஒரு தொழிலாளி பார்க்கணும்னு அனுமதி கேட்கிறார், அனுப்பவா மேடம் என்றான். அதற்கு ரேகா, சரி வரச் சொல்லுங்கள் என்று கூறினாள். ராமன் உள்ளே வந்தவுடன், அம்மா வணக்கம்மா, என் மகனுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு 5 லட்சம் வரை செலவாகும்னு சொன்னாங்க. என்னோட வைஃப் நிதியாக 3 லட்சம் ரூபாய் எடுத்து கொடுக்க சொன்னதற்கு ரொம்ப நன்றிமா. மேலும் 2 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. அதுக்கு ஏதாவது வழி செய்தீர்கள் என்றால் காலத்துக்கு உங்களை மறக்காமல் சாமியா கும்பிடுவேன். ஏதாவது உதவி செய்யுங்கம்மா என்றான் ராமன். அதற்கு செயலாளர் மதி, கம்பெனி ரூல்ஸ் படி உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தாச்சு. மீதமுள்ள 2 லட்சம் ரூபாயை நீங்க வெளியில தான் புரட்டி கொள்ள வேண்டும், நிறுவனத்திடம் கேட்கக்கூடாது என்றாள். பின் ரேகா ராமனிடம் ஒவ்வொன்றாக விசாரிக்கத் தொடங்கினாள். ராமன் தன் கையில் வைத்திருந்த தன் மகனின் புகைப்படத்தை ரேகாவிடம் காண்பித்தான். அச்சிறுவன் கருப்பு நிற ஆடையில் இருந்தான். புகைப்படத்தை பார்த்த ரேகா ராமனை பார்த்து, உங்க பையன் பெயர் என்ன என்று கேட்டாள். அதற்கு ராமன், என் மகனின் பெயர் கணேசன் என்றான். அச்சிறுவனின் உடையும் பெயரும் காதலனின் ஞாபகத்தை ஏற்படுத்தவே ரேகாவின் மனம் இனம் புரியாத காதல் உணர்வு பெற்றது. அச்சிறுவனுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் தழைத்தோங்கியது. கவலைப்படாமல் போங்க ராமா, உங்கள் மகனுக்கு எவ்வளவு செலவானாலும் நானே அதை பார்த்துக் கொள்கிறேன். அவனின் அறுவை சிகிச்சை முடியும் வரை நீங்களே உடன் இருந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு விடுப்பு சம்பளமும் வழங்குகிறேன் என்று ரேகா கூறினாள். நிறுவன சட்டங்களை மீறாத ரேகா அதை மீறியத்தைக் கண்டு ஆச்சரியம் கொண்டாள் மதி. பின் ரேகா தனது தோழியான மனோதத்துவ நிபுணர் ரம்யாவை தொடர்பு கொண்டு இவ்விஷயங்களை எடுத்துக்கொண்டு கூறினாள். ரம்யா சிரித்துக்கொண்டே, கணேஷ் என்ற பெயர் காரங்களுக்கு எல்லாம் நீ வாரி வாரி வழங்க ஆரம்பிச்சிட்ட. ஆனா உன்னுடைய கருப்பு சட்டை கணேஷ் எங்க இருக்கான்னு தெரியல. அதற்கு ரேகா, அவர் என் இதயத்தில் இருக்கிறார். நீதான் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் எப்போது திருமணம் என்று. அவர் கிடைத்தவுடன் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றாள் ரேகா. ரேகா தனிமையில் சிந்திப்பதையும் சோகமாக இருப்பதையும் அடிக்கடி விடுப்பெடுத்துக் கொள்வதையும் கண்ட மதி, மேடம், நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை மனசுல போட்டு ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு சற்று நேரம் அமைதியாக இருந்து பின் மதியை அழைத்து நடந்தவற்றையெல்லாம் கூறி அவன் மேலுள்ள காதலையும் எடுத்துக் கூறினாள். அதை கேட்ட மதி, மேடம், முன்பே இது தெரிந்திருந்தால் நானும் உங்களுடன் சேர்ந்து அவரை தேடியிருப்பேன் அல்லவா? உங்களுக்கு உதவியாக இருந்திருப்பேனே. நீங்கள் அந்த சிறுவனுக்கு உதவும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் எனக்கு இப்போதுதான் புரிகிறது. நீங்கள் அவரை பார்க்காவிட்டாலும் அவரின் பெயரின் மீது அதீத அன்பு வைத்துள்ளீர்கள். இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்கள். உண்மையில் அவர் கொடுத்து வைத்தவர்தான். எனக்கே அவரை காண வேண்டும் என்ற ஆவல் வந்துவிட்டது மேடம் என்றாள் மதி. அவரை தேடும் விஷயத்தில் எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று ரேகா கேட்க, அதற்கு மதி, கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். இதைவிட பெரிய வேலை எனக்கு எதுவும் இல்லை மேடம் என்று கூறினாள். சிவா ஒப்பந்ததாரராக இருந்ததால் நிறுவனத்தில் அவனுக்கு கீழ் வேலை செய்யும் அவன் நியமித்த ஒப்பந்தத்துறை தொழிலாளர்களின் பணியை பிரித்துக் கொடுத்துவிட்டு தனது தந்தை வேலைக்கு சென்ற பின்பு தனது தாயை கவனித்துக் கொள்ள 3 வேளையும் வீட்டிற்கு சென்று விடுவான். தாய்க்கு உணவு அளித்துவிட்டு பின் நிறுவனத்துக்கு வந்து விடுவான். இதுதான் அவனுடைய வாடிக்கையான வாழ்க்கை. மேலும் அவனுடைய தாயிடம் அவசர அழைப்புக்கு ஒரு கைபேசியை வழங்கியும் இருந்தான். சிவாவின் வீட்டின் அருகில் கயல் என்ற 5 வயது சிறுமி சிவாவை கண்டவுடன் மாமா என்று ஓடி வந்து கட்டிப்பிடித்துக் கொள்வாள். அவன் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் கயலுக்கு ஏதாவது தின்பண்டம் வாங்கித் தருவது வழக்கம். மிக அழகான அறிவுள்ள குழந்தை கயல். அவளின் பெற்றோர் இருவரும் கூலித் தொழிலாளிகள். கயலின் தந்தை முடக்குவாதத்தால் படுத்த படுக்கையானார். அவளின் தாய் சித்தாள் வேலை செய்து கணவனையும் தனது குழந்தையையும் கவனித்து வந்தாள். சிவாவும் கயல் வீட்டிற்கு அவ்வப்போது வேண்டிய உதவிகளையும் செய்தான். கயலின் தாயாரால் பணம் திரட்ட முடியாத பட்சத்தில் வீட்டு வாடகை கொடுப்பது, மின்சார தொகை கட்டுவது, கயலின் தந்தைக்கு மருந்து வாங்கித் தருவது என்று அவர்களுக்கான உதவியை மறைமுகமாக தனது தந்தைக்கு தெரியாமல் செய்து வந்தான்.
சிவாவின் தந்தைக்கு தெரிந்தால் அவர் சிவாவை கடிந்து கொள்வார் என்பதால் அவருக்கு தெரியாமல் உதவிகள் செய்து வந்தான். கயலை பார்க்கும் பொழுதெல்லாம் சிவாவின் தாய் கண்ணீர் விட்டு அழுவாள். காரணம், சிவாவிற்கு பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. சிவாவின் தங்கையான அப்பெண் குழந்தை 5 வயதில் கடுமையான காய்ச்சலின் காரணமாக இறந்துவிட்டது. கயலை பார்க்கும் போதெல்லாம் சிவாவின் தாய்க்கு இறந்து போன பெண் குழந்தை ஞாபகம் வந்துவிட கண்ணீர் விட்டு அழுது விடுவாள். சிவாவும் கயலை தனது இளையவளாகவே எண்ணினான். ரேகா தொழிலாளி ராமனுக்கு செய்த உதவி தொழிலாளர் மத்தியில் பெரும் பெயரை ஈட்டித் தந்தது. சிறிது நாளில் நிறுவனத்தில் பணிபுரியும் அதிகாரி ஒருவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட அதற்கான அழைப்பிதழை அவர் நிறுவனத்தில் உள்ள அனைவரிடமும் கொடுத்தார். முதலாளி ரேகா முதல் தொழிலாளி வரை அனைவரும் கலந்து கொள்ளும்படி விடுப்பு நாளில் திருமணம் வைக்கப்பட்டு அனைவரும் கலந்து கொண்டனர். அட்டகாசமாக தனது உயர் ரக காரில் கருப்பு நிற உயர்ந்த ஆடைகளை அணிந்து வந்த ரேகா மணமக்களை வாழ்த்திவிட்டு மதியுடன் சேர்ந்து விருந்து உணவு உண்பதற்கு பந்தியில் அமர்ந்தாள். ஒவ்வொரு வகையான காய் மற்றும் இனிப்பு வகை, அசைவ வகை என கண்ணை பறிக்கக்கூடிய பார்த்தவுடனேயே நாவில் எச்சில் ஊறக்கூடிய உணவு வகைகள் பரிமாறப்பட்டது. நல்ல பசியில் இருந்த ரேகா உணவின் முதல் வாய் எடுத்து உண்ணும் பொழுது அவளின் தொலைபேசி அழைப்புச் சத்தம் கேட்டது. அந்த அழைப்பு ரேகாவுக்கு சிகிச்சை செய்த மருத்துவரின் தொலைபேசி எண்ணிலிருந்து வந்தது. தொலைபேசியை எடுத்த ரேகா, சொல்லுங்க டாக்டர், எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம் டாக்டர் என்றாள். அதற்கு மருத்துவர், ரேகா மேடம், நான் நல்லா இருக்கேன். உங்களை காப்பாற்றி அந்த இளைஞரை நான் பார்த்து விட்டேன். உடனே கிளம்பி வாருங்கள் என்று கூறினார் மருத்துவர். மருத்துவரிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பை பேசி முடித்தவுடன் கையில் எடுத்த உணவை கீழே வைத்து விட்டாள். விருந்து உண்ணாமலே அங்கிருந்து அவசரமாக கிளம்பினாள் ரேகா. அருகிலிருந்த மதி, மேடம் சாப்பிட்டு போங்க என்று கூற, அதற்கு ரேகா, இல்லை நான் அவசரமாக செல்கிறேன் என்றாள். என்ன விஷயம் மேடம் என்று மதி கேட்டாள். கணேசனை பார்த்ததாக மருத்துவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது மதி. நான் உடனே சென்றால் அவரை பிடித்து விடலாம் என்றாள் ரேகா. ஓகே மேடம், கண்டிப்பா நீங்க போய் எப்படியாவது கண்டு படிச்சிருங்க. பெஸ்ட் ஆஃப் லக் மாம். வேணுமுன்னா நானும் உங்க கூட வரவா மேடம் என்று மதி கேட்டாள். சரி மதி, வா கிளம்புவோம் என்று இருவரும் திருமண மகாலை விட்டு வெளியேறும் பொழுது அவர்களின் எதிர்முகமாக கண்ணை கவரும் அட்டகாசமான கருப்பு நிற சட்டையில் சிவா எதிரில் வந்தான். ரேகாவை கண்ட சிவா ஒதுங்கிக் கொண்டான். அவளும் அவனை பார்த்தும் பார்க்காதது போல் சென்று விடுகிறாள். ரேகாவின் பின்வந்த மதியை சிவா கண்டவுடன் இருவரும் கைகுலுக்கி வரவேற்றுக் கொண்டனர். பின் மதி சிவாவிடம், நான் மேடம் கூட அவசரமாக வெளியில் செல்கிறேன், நீங்கள் இங்கிருங்கள், சிறிது நேரம் கழித்து நான் வந்துவிடுகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினாள் மதி. ரேகா மதியை வாகனத்தை ஓட்டும்படி சொல்லிவிட்டு தனது அலைபேசியை எடுத்து மருத்துவருக்கு அழைப்பு விடுகிறாள். அழைப்பை ஏற்ற மருத்துவரிடம், சார் நீங்க எங்க இருக்கீங்க என்றாள் ரேகா. அதற்கு மருத்துவர் இவர்கள் இருக்கும் மஹாலில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓரிடத்தை கூறினார். உங்களை காப்பாற்றியவரை சிறிது நேரத்திற்கு முன்புதான் சிக்னலில் பார்த்தேன். நான் அவரை சென்று நிறுத்துவதற்குள் அவர் போய்விட்டார் என்று மருத்துவர் கூற, பரவாயில்லை டாக்டர், நான் அங்கு வருகிறேன் என்று அவ்விடத்தை நோக்கி செல்கிறாள். அவ்விடத்திற்கு சென்ற ரேகா மருத்துவரிடம், அவர் போட்டு வந்த உடையில் நிறம் என்ன, அவர் வந்த வண்டியின் பதிவு எண் என்ன என்று வரிசையாக கேள்வி கணைகளை தொடுத்தாள். நான் அவன் வாகனத்தின் எண்ணை கவனிக்கவில்லை. ஆனால் அவன் அன்று போல் இன்றும் கருப்பு நிற சட்டை அணிந்திருந்தான். நீங்கள் இப்போது வந்தீர்கள் அல்லவா? அந்த வழியில்தான் அவர் சென்றார். அநேகமாக அவர் உங்கள் எதிரே கூட சென்றிருக்க வாய்ப்பு உள்ளது என்றார் மருத்துவர். நாங்கள் வரும் அவசரத்தில் எதையும் கவனிக்கவில்லையே. இப்போது தேடி சென்றாலும் கூட கருப்பு நிற சட்டை போட்ட அநேகம் பேர் இருப்பார்களே, அதில் யார் என்று நான் அறிவேன் என்று எண்ணி வருத்தப்பட்டாள் ரேகா. பின் மருத்துவரிடம் நன்றி கூறி விடைபெற்ற ரேகா மன உளைச்சலானபடியால் மதியிடம் தெரிவித்துவிட்டு தனது வீட்டிற்கு சென்று விட்டாள். மதி மீண்டும் திருமண மஹாலுக்கு வந்தாள். திருமண மஹாலுக்கு வந்த மதி சிவாவை சந்திக்கிறாள். இருவரும் சேர்ந்து உணவு அருந்துகிறார்கள். அப்பொழுது சிவா மதியிடம், எங்க அவசரமாக இருவரும் சென்றீர்கள்? ஏதும் பரிசு பொருள் வாங்க மறந்து விட்டீர்களா? அதற்கு மதி, இல்ல, அது மேடம் உடைய பர்சனல் மேட்டர். அவங்க கொஞ்சம் பதட்டமா இருந்தாங்க. சரி, நானும் கூட போனால் கொஞ்சம் உதவியா இருக்கும்னு அவர்கள் கூட போனேன் என்றாள். அப்படியா, சரி சரி என்றான் சிவா. பின் இருவரும் கல்யாண விருந்தை ஒரு கை பார்த்துவிட்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்றனர். ரேகா சிவாவை தீவிரமாக தேடுவது சிவாவிற்கு தெரியாது. அதேபோல் தன்னை காப்பாற்றியவன் சிவாதான் என்று ரேகாவிற்கு தெரியாது. இருவரும் அதை தெரிந்து கொள்வார்களா? ஒருவேளை தெரிந்தால் காதல் மலருமா, மோதல் மலருமா? பொறுத்திருந்து அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி. HolySpirit சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்த மறந்து விடாதீர்கள்.